மேடையில் அமர்ந்திருப்போருக்கும் வணக்கம். இந்த கமலக்கண்ணன் என்னை வந்து இந்த சிறுகதைகள் இந்த மொழிபெயர்ப்பில் எனக்கு இதுதான் முதல் மொழிபெயர்ப்பு குறித்து நான் பேசுவது இதுவே முதல் முறை. நண்பர் கமலக்கண்ணன் என்னை வந்து இந்த இந்த மாதிரி இந்த மொழி இந்த இந்த கதை குறித்து பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இயல்பாக முதலில் சரி என்று கூறிவிட்டேன். அப்புறம் சரியோ என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அது அவர்கிட்ட கூட நான் டிஸ்கஸ் பண்ணேன், இது சரியா இருக்குமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் மொழிபெயர்ப்புகள் நிறைய வாசிக்கிற வகையில இதை என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் தவறில்லை என்று தோன்றியது. சரி, அதனால் வருகிறேன் என்று கூறினேன். இந்த சிறுகதைகள் போல இப்போது மொழிபெயர்ப்புகளும் அதிக அளவில் பெருகிவிட்டது தமிழ்ல. பாரதியார் சொன்னது போல எங்கெங்கிருந்தெல்லாம் கலை செல்வங்களை கொண்டு வந்து தமிழில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய மொழிபெயர்ப்பாளர்கள். தமிழ் இலக்கிய சூழல்ல இது ஒரு ஆரோக்கியமான மாற்றமாக தான் கருது கருதுகிறேன். எழுத்தாளர்களே நல்ல ஃபார்ம்ல இருக்க எழுத்தாளர்கள், நாவலாசிரியர்கள் எல்லாமே கூட இப்போ வந்து மொழிபெயர்ப்பை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. வந்து மொழிபெயர்ப்புகளை சை பை சை தன்னை தான் படிக்கிற ஒரு கதையை, ஒரு நாவலோ ஏதோ ஒன்று, கவிதை தொகுப்போ ஏதோ ஒன்று, அது அவர்களுக்கு பிடித்தமாக இருந்தால் அதை மொழிபெயர்ப்பு செய்து விடுகிறார்கள். அது சிலர் மொழி முழு நேர மொழிபெயர்ப்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். நண்பர் கமலக்கண்ணனை பொறுத்தவரை அவர் இதுவரை கவிதை தொகுப்பு, சிறுகதை தொகுப்பு என்று சொந்தமாக வெளியிடவில்லை என்று நினைக்கிறேன். ஆனாலும் குறுகிய காலத்தில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஒரு சிறுகதை தொகுப்புகளை சாரி மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். பொதுவாக மொழிபெயர்ப்பாளர்களுக்கு என்று சொந்த கருத்து இருக்கும். அவரும் படைப்பாளி தான், சொந்த கருத்து இருக்கலாம். அதே மாதிரி அவருக்கு ரசனை சார்ந்த சில தேர்வுகள் இருக்கலாம். போலவே சில அவர் மொழிபெயர்ப்பை தெரி தெரிவு செய்த பிறகு அதில் சில இடங்கள் அற்புதமானதாக அற்புதமானவையாக இருக்கலாம், சில அபத்தமாகவும் இருக்கலாம். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு மொழிபெயர்ப்பாளரால் அசலை மீறி எதுவும் செய்ய முடியாது. இது எல்லா மொழிபெயர்ப்பாளர்களுக்கும் உள்ள சிக்கல். ஆனால் இந்த மொழி இப்படியான ஒரு சிக்கலுக்குள் ஒரு மொழி ஒரு மொழிபெயர்ப்பாளரை எங்கனம் அடையாளம் காட்டுகிறது. சில மொழிபெயர்ப்புகள் அது தொடர்ந்து மொழிபெயர்ப்புகளை வாசிப்பவர்களுக்கு தெரியும், சிலவற்றை உள்ளேயே நுழைய முடியாது. இந்த மொழிபெயர்ப்பாளர் எங்கனம் மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பு என்பதே ஒரு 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 மூலத்தில் இருந்து ஒரு பிரதியை எடுப்பது. இவர் அவர் எங்கனம் தன்னை நிரூபிக்கிறது. அப்படி நான் நான் இந்த இந்த இன்றைய நான் எடுத்துக்கொண்டது வந்து கமலக்கண்ணன் அவர்களின் இரண்டு மொழிபெயர்ப்பு தொகுப்புகள். அதாவது விக்டர் ஹியூகோவின் ஒரு பசி என்னும் தீப்பினி என்ற ஒரு நாவல், அது அவருடைய மூன்று சிறுகதைகளையும் தொகுத்து ஒரு நாவலாகி தொகுத்து ஒரு சிறுகதை தொகுப்பாகி இருக்கிறார். இன்ற ஒரு இன்னும் மற்றொன்று செவ்வந்தி என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, அதுவுமே ஐந்து வெவ்வேறு சிறுகதை எழுத்தாளர்களின் ஒரு தொகுப்பு. இரண்டு சிறுகதை தொகுப்பை நான் எடுத்துக்கொள்ள இருக்கிறேன். இதுல கிளாட்பூ, கிளாடுன்னு தான் வரும் இங்கிலீஷ்ல, ஆங்கில உச்சரிப்பு தெரியல. கிளாட்பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பசி என்னும் தீப்பினி அந்த நாவல்ல, அந்த சிறு நாவல்லே வருது. அந்த சிறுகதை தொகுப்புல சிறுகதை ஒரு அந்த அந்த சிறுகதையில கிளாட்பூ என்ற என்பவர் வந்து ஒரு அவர் தான் வந்து ஹீரோ. அவர் வந்து ஒரு நல்ல பண்பாளர். ஆனால் சிறைக்கு செல்கிறார். சிறைக்கு செல்லும் காரணம் என்னவெனில், அவர் ஒரு கதகதப்பான ஒரு மூன்று த மூன்று நாள் கதகதப்ப கதகதப்பான மூன்று நாள் இரவுக்கும் ஒரு ரொட்டி துண்டுகளுக்காகவும் மூன்று நாள் மூன்று நாள் ரொட்டி துண்டுகளுக்காகவும் அவர் திருட வேண்டி இருக்கிறது. தன் மனைவிக்கும் மகளுக்கும் கொடுப்பதற்காக அவர் திருட வேண்டி இருக்கிறது. அவர் வந்து சிறைக்கு செல்கிறார். சிறையிலுமே அந்த பண்பாளர் பண்பாளராகவே இருக்கிறார். ஆனால் பசி, அவருக்கு வந்து அங்க கொடுக்கிற உணவு போதவில்லை. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு சிறுவன், ஆல்வின் என்ற ஒரு சிறுவன் வந்து அவன் அவர் இவரை விட கிட்டத்தட்ட இருபது வயது சிறியவன், அதனால் சிறுவன். அவன் வந்து அவருக்கு வந்து தன்னுடைய உணவை கொடுக்கிறார். அவர் அப்படியே மெல்ட் ஆயிடுறாரு. ஆனா ரொம்ப பண்பாளன் என்ற வகையில் அவர் வந்து அவருக்கு வந்து நிறைய அவர் வந்து ஒரு ஒரு தலைவர் போல அங்க இருக்கிறாரு. அந்த சமயத்துல வந்து அவர் அந்த சிறுவன் மேல அவருக்கு அதீத பிரியம். இதை வந்து ஆய்வாளர், அதாவது நம்ம சிறை கண்காணிப்பாளர் வச்சுக்கோமே, அவர் வந்து அதை பாக்குறாரு. அதை பா அவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் வந்து ஃப்ரெண்ட் ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்காங்க அப்படிங்கிறத அவர் பாக்குறாரு. பார்க்கறதுல அவருக்கு வந்து எப்பவுமே நல்லா இருந்தா பொறுக்காது இல்லை, அதனால அவர் வந்து அவங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்துல இன்னொரு விஷயம் நடக்குது. அதாவது அவர் வந்து அவங்க மகளும் மனைவியும் இருக்கும் பரிதாப நிலையை எடுத்து சொல்றாரு. அதாவது அவர் அது அவங்க எப்படி உளவியல் ரீதியா உளவியல் மருத்துவரை இங்க அமர்ந்திருக்கிறார். அதாவது அவங்க வந்து சாடிசம், அவங்க எப்படி ஆஹ் கஷ்டப்படுறாங்களோ அதை வந்து பார்த்து பார்த்து சாரி நரம்பியல் மருத்துவர் சாரி அது வந்து அதை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது இது ஓகே, இது ஓகே. ஆ அது சாரி முன்னாடியே சொல்லியிருக்கலாம், நிறைய போயிடுச்சோ. ஓ கண்டினியூஸாக பேசிட்டுங்களா? ஆ அந்த கிளாட்கோ அவர் என்ன பண்றாருன்னா, அது அவங்க அந்த கண்காணிப்பாளர் வந்து அவரை வந்து அந்த ஆல் ஆல்வின்கிற அந்த சிறுவனை வந்து என்னோட சேர்த்து விட்டுரு சேர்த்து விட்டுரு. ஏன்னா அவருக்கு ஒரே பிடிமானம் அதுதான். எங்க எந்த இடத்துல அந்த பிடிமானம் இருக்குன்னா, அவர் எதனால உள்ள வந்திருக்காரு, பசியினால உள்ள, அதுக்காக திருட போய் உள்ள வந்திருக்காரு. அந்த அந்த அவன் வந்து அந்த பசி, அங்கேயும் பசி தான், உணவுக்கு வயிற்றுக்கு போதாத உணவு, அங்கேயும் அந்த அந்த சிறுவன் வந்து அந்த உணவை ஷேர் பண்ணும் பொழுது அது ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிடுது. ஆனா அவர் வந்து எந்த வகையிலுமே வந்து ஆனா அவர் வந்து அந்த கண்காணிப்பாளர் வந்து அவங்க சேர விடாம பண்றாரு. பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க. அப்போ அந்த ஸ்டே ஒரு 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 காலகட்டமா தாண்டின பிற்பாடு அவரால் ஆல்பினை விட்டுட்டு இருக்க முடியாத பட்சத்துல கிளாட்கோ என்ன பண்றாருன்னா, போட்டு தள்ளிடலாம், இந்த கண்காணிப்பாளரை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அது பட்டறையில போய் அங்க அந்த தொழிற்பட்டறையில போயிட்டு ஒரு கோடாரி வாங்கி அந்த தன்னை தன்னுடைய மக்கள் கிட்ட, தன்னுடைய சக கைதிகள் கிட்ட அவர் இந்த விஷயத்தை ஷேர் பண்றாரு. நான் கொல்ல போறேன், அவனை கொன்று விட்டு நானும் இறந்து போகிறேன் என்று ஷேர் பண்றாரு. சோ இது ஆனா இந்த ஷேர் பண்ற விஷயத்த கூட வெளியில சொல்ல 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 மாட்டாங்க யாரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பண்பாளர். அப்போ அந்த முதல் அந்த அவருடைய திட்டத்துல முதல் பாதி வெற்றி, அதாவது அந்த ஆய்வாளரை போட்டாச்சு. ஆனா இவர் வந்து தப்பிச்சிடுறாரு. சட்டம் அவனை ஆரோக்கியமான ஆரோக்கியமானவனாக ஆக்கி கொன்று விடுகிறது. அதாவது மரண தண்டனை கிடைத்து விடுகிறது. அவன் மரண தண்டனைக்கு முன் அவன் நீதிபதியிடம் என்ன வாதாடுறான்னா, இது போல சொல்றான், அதாவது வறுமையான குற்றம் இருந்தாலும் சூக்குமமான குற்றம் யார் செய்தது? அந்த கண்காணிப்பாளர் செய்தது. ஆனா இப்போதான் அதெல்லாம் வந்து ஒரு கொலையும் குற்றம், கொலை செய்தவனும் கொலை செய்ய தூண்டியவனும் குற்றம் என்பது இப்போதான் அதெல்லாம் வந்திருக்கு போல போலும். ஆனா இவர் வந்து இந்த ஹியூகோ வந்து பிரெஞ்சு எழுத்தாளர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தையே பார்க்காதவர், ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துலேயே இறந்து போயிட்டவர். ஆனா அப்பவே அந்த அந்த சூட்சுமமா அந்த சூட்சுமத்தை பிடிக்கிற விஷயம் அது. இப்ப இந்த இந்த மொழி நடை இதுல எழுதி இதுல வந்து நண்பர் கமலக்கண்ணன் வந்து சரளமான ஒரு மொழிபெயர்ப்பு. நம்ம அதை கடற்கடன் வாசிச்சிடலாம். நல்லாவே இந்த இந்த கதை நல்லா இருக்குங்கிறத விட அந்த வாசிப்பும் நல்லா இருக்கு. ஸோ ஒரு சரளமான மொழிபெயர்ப்புனா அது, அதாவது நான் இந்த விஷயத்துல என்ன சொல்றேன்னா, இலக்கண பிழைகள் இல்லை, மொழியாக்க பிழைகளும் இல்லை, ஓ சரளமா வாசிக்கலாம். சரி, இதுல இது வந்து எப்படி இலக்கண பிழை இல்லாம கூகுள் மொழி மாற்றி கூட செய்து விடுமே, இதில் இவருடைய பங்கு என்ன, மொழிபெயர்ப்பாளருடைய பணி எங்கிருந்து வருகிறது? இப்போ இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா, ஒரு நடுக்கடலில் ஒரு கப்பல் வெகு வே ரொம்ப ஸ்பீடா வந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஆயுதப்படையை சேர்ந்த ஆஹ் ஆயுதப்படையினர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அதுல ஒரு பீரங்கி வண்டி, ஒரு பீரங்கி வண்டி வந்துட்டு இருக்கு. பீரங்கி வண்டி அதுல வச்சு எடுத்துட்டு வராங்க. கப்பல் வந்து ஃபோர்ஸா வேகமா போயிட்டு இருக்கு, நடுக்கடல்ல இருக்குது. அந்த நேரத்துல ஒரு அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பீரங்கி வண்டி வந்து கட்டு அது அது கட்டி இருக்கிற செயின் கழண்டு, அதை ஏதோ ஒரு அஜாக்கிரதை, அதை கண்காணிப்பவனுடைய அஜாக்கிரதையால ஏதோ வந்து அந்த செயின் கழண்டு தனியா தனியா வந்துருச்சு. ஸோ அந்த அது அது வந்து மூர்க்கமா அந்த தடம் கூட அலையுது. ஒரு உயிரற்ற ஒரு ஜந்து உயிர் பெற்றது போல மூர்க்கமான விலங்கு போல அலையுது, ஓடுது, ஆடுது, தத்தளிக்குது, பழி கொள்கிறது. நாலு பேர் இறந்து போயிடுறாங்க, அஞ்சாவது அவனை கொல்ல போகுது. அப்போ ஒரு வயதான பயணி வராரு. வயதான பயணி வந்து இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படியே அந்த கப்பல்ல பயணம் பண்றவர் வராரு. வந்து அதை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்துக்கு எப்படியோ சேர்ந்து அவனும் அவரும் அந்த கண்க அந்த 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 பீரங்கி காப்பாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ அந்த மூர்க்கமான விலங்கை அடக்கிடுறாங்க.
இப்ப இந்த கதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதான் கதை. அந்த கதை வந்து அவ்வளவு கடகட கடகட கடகடன்னு போகுது. இந்த கதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவும் சரளம் தான். இந்த கதையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த வயதான பயணியை வந்து ஒரு காலம், அவர் தான் காலம்னு எடுத்துக்கலாம். அந்த கப்பலை வந்து நாடுன்னு எடுத்துக்கலாம். அதுல இருக்க பயணிகளை வந்து நாட்டு மக்கள்னு எடுத்துக்கலாம். அந்த ஆண அந்த மூர்க்கமான அந்த அந்த பீரங்கி வண்டியை வந்து ஆணவமான தலைமைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கதை வந்து வேறு ஒரு தளத்துக்கு சென்றுவிடும். ஆனால் இது வந்து எழுத்தாளரின் வெற்றி தானே, மூல எழுத்தாளரின் வெற்றி தானே, மொழிபெயர்ப்பாளரின் வெற்றி இதில் எங்கிருந்து வருகிறது? அதுதானே இப்போ நம்ம பேச வர்றது அதுதானே. இஸ்மத் சுக்தாயுடைய கதைகளை வந்து நான் ஒரு தடவை வாங்கினேன். நல்ல சிறுகதை தொகுப்பு, நல்ல பெரிய புத்தகம், ஹார்ட் பவுண்டு. அதை வாங்கிட்டு ரெண்டு கதை வாசிச்சேன். அப்போ எனக்கு இஸ்மத் சுக்தாய் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரெண்டு கதை, ரெண்டு சிறுகதைகள் தொகுப்பு, ரெண்டு கதையை வாசிச்சேன். மூணாவது கதை என்னை வெளியே தள்ளிட்டே இருக்கு. திருப்பி திருப்பி நானும் வாசி இன்ன வரைக்கும் அது வந்து புக்கு அப்படியே புதுசு மாறாமல் இருக்கு. என்னால் வாசிக்கவே முடியல. அதாவது மொழிபெயர்ப்பு சரியில்லாத மொழிபெயர்ப்பு வாசகனை எவ்வளவாக இருந்தாலும் வெளித்தள்ளிவிடும். எனக்கு இது மாதிரி நிறைய மொழி அறிவு. அப்போ என்ன அர்த்தம்னா மொழி அறிவு மட்டும் போதுமானதல்ல ஒரு மொழிபெயர்ப்பாளனுக்கு. என்னை பொறுத்தவரை மொழிபெயர்ப்பாளர் ஒரு எழுத்தாளர் தான் நான் சொல்வேன். ஏன்னா ஏன் இஸ்மத் சுக்தாயுடைய படை நாவல் வந்து சிறுகதை வந்து என்னை வெளித்தள்ளிட்டே இருக்கணும், மொழி அறிவு அங்க குறைச்சல் இல்லை. ஆனா என்ன ஒண்ணு மிஸ் மிஸ் ஆகுது? என்னை பொறுத்தவரை மொழிபெயர்ப்பாளர் ஒரு எழுத்தாளர். அதாவது அவர் வந்து மூல ஆசிரியரை நோக்கி நம்மை இழுத்து செல்லும் ஒரு ஒரு மற்றொரு ஆசிரியர் தான் அவரை சொல்லலாம். அப்போ ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு என்னென்ன தேவைப்படும்னா நல்ல தேர்வு, அது அப்ப அந்த தேர்வுக்கான ரசனை முதல்ல அவர்கிட்ட இருக்கணும். அப்புறம் இலக்கியங்கள் குறித்து, உலக இலக்கியம், ஒரு மொழி இலக்கியம் வந்து போதாது, நிச்சயமா போதாது. உலக இலக்கியம் குறித்து அறிதலும் புரிதலும் இருக்கணும். அதுக்கப்புறம் பெயர்க்கும் மொழியிலும் எடுக்கும் மொழியிலும் வளமை இருக்கணும். இது இது இந்த இவை இவைகள் வந்து ரொம்ப முக்கியம் ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு. நான் மொழிபெயர்த்ததில்லை என்றாலும் காந்தியை குறித்து நான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கின்ற வகையில எனக்கு வந்து அந்த அந்த நான் வந்து என் தரவுகள் பூரா வந்து தமிழ்ல கிடைக்காது. அப்ப ஆங்கிலத்துல இருந்து நான் நிறைய எடுத்துக்க வேண்டியிருந்துச்சு. அப்ப நான் ஆங்கிலத்துல இருந்து எடுத்துக்கும் பொழுது அதை வந்து ஒரு திரழ்வா தான் நான் திரழ்வா எடுத்துக்க எடுத்துக்குவேன். அதாவது அதை படிச்சுட்டு அந்த கண்டென்ட்டை மட்டும் ஓ இதுதான் ஏன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆனா மொழிபெயர்ப்பாளருக்கு அந்த இது கிடையாது, வரிக்கு வரி மொழிபெயர்த்தாக வேண்டும், அந்த சுதந்திரம் கிடையாது. அதாவது எப்படின்னா ஒரு கை கால் கட்டப்பட்டிருக்கும், ஆனா அது அதுதான் மொழி மூலத்தை தாண்டி செல்லு சென்று விட முடியாது. கை காலை வந்து எசக பிசகா ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஆட்டிவிட முடியாது. ஆனால் சீரான கதியோடு சுருதி பிசகாமல் அவர் தாளமிடலாம் அதனுடன். அதுதான் ஒரு மொழிபெயர்ப்பாளரின் பணி.
அதாவது புனைவு, அவர் அதுக்கு என்ன பண்ணணும்னா புனைவு முன்வைக்கும் பேசு பொருள். புனைவு வந்து எந்த பேசு எதை பேசு பொருள் ஆகிறது என்று அதனுடைய அங்கு விரவி இருக்கும் உணர்வு நிலை, அதன் ஆழம், இது எல்லாமே புரிந்த புரிந்தவர்களால் மட்டும்தான் ஒரு மொழியை கடத்த முடியும். ஏனென்றால் மூல மொழியிலிருந்து மூல மொழி அந்த அவருடைய மொழிபெயர்ப்பு மொழியின் மீதேறி தான் நம்மை ஒரு வாசகரை வந்தடைகிறது. அதாவது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது உணர்வு, அது ஒரு சடக்குன்னு அது ஒரு விஷயம், ஆஹா நல்ல மொழி, நல்ல நல்ல நாவலோ சிறுகதையோ கவிதையோ அப்படின்னு சொல்லிட்டு சட சட சடன்னு ஒரு மொழிபெயர்ப்புக்கு போனோம்னா அது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு செயல் செயல் வந்து ஒரு ஒரு மொழி மாற்றியாக ஆகிவிடும். அதாவது இப்ப பாருங்க, put it aside, tell me what else அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உரையாடல் ஒரு உரையாடல் மொழிபெயர்த்தால் என்ன பண்ணலாம்? அப் அப் அதை அப்படியே மொழிபெயர்த்தால் என்ன பண்ணலாம்? அதை விட்டு தள்ளுங்க, மற்றதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொன்னு, இது அதை தூக்கி உடம்புல போடுங்க, மேல சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு நேட்டிவிட்டி, அது தமிழை நோக்கி நம்ம நம்மளுடைய சொந்த மொழியை நோக்கி நம்ம இழுப்போம். அப்ப அது அதன் மீது ஒரு ஆர்வம் எழும். இப்ப நான் கமலக்கண்ணனுடைய இதுக்கு வரேன். பசி என்னும் தீப்பினி, இந்த இந்த கதையில பசி என்னும் தீப்பினி அந்த வார்த்தையே கூட ஒரு அழகான மொழிபெயர்ப்பு என்றுதான் சொல்லுவேன். ஒருவேளை இந்த ஆறு நூல்கள்ல ஒரு பௌத்த நூல் வெளியிடுறாரு, அந்த பௌத்த நூலை அவர் மொழிபெயர்த்ததன் ஒரு பாதிப்போ என்று நான் சொல்லுவேன். இருக்கலாம் இருக்கலாம். ஆஹ் ஆஹ் ஓகே. அதாவது கதை தேர்வு என்று பார்த்தால் எட்டு கதைகள் இருக்குது. அந்த ஹியூகோவில் வந்து மூணு கதைகள், மற்ற இதுல ஐந்து கதைகள் இருக்கு. எட்டு கதைகளுமே நல்ல தேர்வு. அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் ராபர்ட்டுடைய கிளாரா ஒரு மிக சிறந்த காதல் கதை. ஐசக் சிங்கருடைய தைபினியும் அவளுடைய பூதமும் உண்மையிலுமே நல்ல ஐடியா, செம்மையான காதல், நல்ல கதை, அருமையான கதை. இன்னைக்கு அத அதாவது இப்போ ஒரு மொழிபெயர்ப்பு மட்டும் இல்லை, இவர் எனக்கு முன் பேசியவர் இவர் சொன்னாரு, இவருடைய மூல கதையாசிரியர்கள் எல்லாம் இப்போது உயிரோடு இருக்கிறார்களா என்று. ஆனா அந்த மூலத்தை எடுத்து உள்ள இருந்து எடுத்து வெளியே எடுக்கும் போது இன்னைக்கு இந்த சாயல், இப்ப நம்ம வந்து இதுல இருந்து அங்க போக கூடாது, அதுல இருந்து இங்க வரும்பொழுது பார்த்தா இந்த சாயல்களையும் இன்னைக்கு நிறைய வருது. இவர் எல்லாருடைய இதையும் வெளியே எடுத்து போட்டு பாருங்க, இங்கதான் முதல்ல இருந்து இங்கதான் முதல் ஆளுங்க அப்படிங்கிற அளவுக்கு அதை வெளியே இழுத்து கொண்டு வந்து போறது. ஜானுடைய முறிவு என்ற கதை அது அதுக்கு மேல ஒரு அட்டகாசமான ஒரு கதை. அது ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லி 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 அவங்க முடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். பசி என்னும் தீப்பிணியில ஒரு அந்த அந்த கதையில சில வார்த்தைகள் பாருங்க. தாய்க்கும் மகளுக்கும் மூன்று நாட்களுக்கான கதகதப்பையும் ரொட்டியையும் பெற்று தந்த கையோடு அவன் ஐந்தாண்டு சிறை தண்டனையும் பெற வேண்டி இருந்தது. இந்த வார்த்தைகள்ல இருக்கிற சரளம் அப்புறம் பாருங்களேன், ஒரு புறம் கொதிப்பும் மறுபுறம் ஈவு இரக்கமற்ற உறைவும் கொண்டவர். அந்த வார்த்தை தான்.
கொடையற்று வாழ்ந்த போது கிளாட்ஸோ அன்றாடம் உழைத்து நான்கு பவுண்டு உணவை மகிழ்ந்து தின்றார். இந்த வார்த்தைகள் வந்து நம்மளை எப்படி உள்ள இழுக்குது பாருங்களேன். இன்னொரு வார்த்தை, அந்த ஆல்வினை வந்து அறிமுகப்படுத்துற வரியில தளர்ந்து நொய்மையாக இருந்த இளைஞன் ஒருவன், அவனை அறிமுகப்படுத்துற தளர்ந்து நொய்மை, இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷல். இப்போ ஒரு அயல் தேசத்து புனைவுகளை மொழிபெயர்க்கும் பொழுது அது எப்படி இப்ப நம்ம நம்மளுடைய நிலங்களே, நம்ம இந்தியாவை பொறுத்த அளவுக்கு வெவ்வேறு வகையான நிலங்களின் ஒரு கட்டு ஒரு கட்டுமானம் தான் இந்தியா. அப்படி இருக்கும் பொழுது அது இப்ப வடகிழக்கு மாகாணங்களுடைய மாநிலங்களுடைய இதை மொழிபெயர்க்கும் பொழுது கூட நம்மளுடைய கலாச்சார வேறுபாடு அதுல புரியும். ஆனா ஒரு அயல் மொழியை மொழிபெயர்க்கும் போது அதில் நிலம், கலாச்சாரம் மட்டும் இல்லாமல் அந்த புனைவு மொழியே அது அதை அது அது விரவி நிற்கும் அந்த புனைவு தன்மை கூட ஒரு அந்நிய தன்மை காட்டும். ஆனால் அதுக்கு என்ன மொழிபெயர்ப்பாளருக்கு ஒரு தனிப்பட்ட ஆளுமையும் அதிக வாசிப்பு திறனும் இருந்தால் ஒழிய இதை மொழிபெயர்க்க முடியாதுன்னு தான் சொல்றேன். அதுல ஒரு இப்ப நான் படிச்ச இவருடைய இருபது புத்தகங்கள் கிட்டத்தட்ட மொழிபெயர்த்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா நான் சோபா மட்டும் படிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்ப படிச்சதுல பாத்தீங்கன்னா அவர் எல்லா மொழிபெயர்ப்புகளையும் இதுதான் இருக்கு. செவ்வந்தி ஒரு கதை, செவ்வந்தி அந்த கதையில, அது இன்னொரு புத்தகம், செவ்வந்திங்கிற கதையில எலிசாங்கிற ஒரு கதாநாயகி. அந்த பெண் வந்து தோட்டக்கலையில அத்தனை ஆர்வம். அப்போ அப்போ வந்து நம்ம ஊர் சாணம் பிடிக்கிறவங்க மாதிரி ஒருத்தர் வராரு, பாத்திரங்கள்லாம் சாணம் பிடிக்கிறதுக்கு, அதை இந்த தோட்டக்க அந்த அந்த டூல்ஸ் எல்லாம் வந்து சாணம் பிடிச்சு தரேன், பாத்திரத்தெல்லாம் ரிப்பேர் பண்ணி தரேன்னு சொல்லி ஒருத்தர் வராரு. அவருக்கு போனி ஆகணும், வியாபாரம் ஆகணும், எங்கேயுமே வியாபாரம் நடக்கல. அதனால அவர் வந்து அவர் இவங்களுக்கு வந்து அவர் இவருக்கான தேவை இல்லை, கருவிகளை சாணி பிடிப்பதற்கான அவசியமோ தேவையோ கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு வியாபாரம் நுணுக்கம், இவங்களோட பேஷன் எந்த பக்கம் இருக்குது, இவர் தோட்டக்கலையில இந்த பெண் அத்தனை ஆர்வமாக இருக்கிறார் என்று இந்த தோட்டக்கலை சார்ந்து அவர் பேசும் பொழுது அந்த பெண் வந்து தன் மகிழ்ந்து போய் உள்ள இருந்து பாத்திரம்லாம் எடுத்து கொடுத்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த கடைசி கடைசி வேற மாதிரி போகும், அது வேற விஷயம். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அவர் ஒரு அந்த ஒரு மலரை வந்து அவர் நெடின்னு சொல்லிடுறாரு, ஒரு மலரின் மனதை வந்து அவர் நெடின்னு சொல்றாரு. அது கூட அந்த பெண்ணால பொறுத்துக்க முடியாது. அப்ப என்ன சொல்லுவாங்க அவங்க, அது அது நெடி இல்ல, அது ஒரு திரிந்த மனம் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த வார்த்தைகள் கூட அத்தனை அழகு இந்த மொழிபெயர்ப்புல நான் பார்த்த திரிந்த மனம் அப்படிங்கிற சொல்றாங்க. அப்ப வந்து அந்த அந்த அளவுக்கு அந்த தோட்டக்கலை மேல ஆர்வம் அந்த பொண்ணுக்கு. அப்ப வந்து அப்புறம் கடைசியா வந்து அவருக்கு வந்து நறுக்கிய தண்டுகளை வந்து, அதாவது அவங்க வந்து அந்த செவ்வந்தியுடைய நறுக்கிய தண்டுகளை வந்து அவருக்கு கொடுத்து இன்னொரு பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்து அனுப்புறாரு. அவர் வந்து ஆக்சுவலா எதுக்கு அவருக்கு போனியாகணுங்கிற தவிர அவருக்கு வேற எந்த இன்டென்ஷனும் இல்லைங்கிறது தான் கதை அப்படி போய் முடியும். பட் அந்த நறுக்கிய தண்டுகள், நறுக்கிய தண்டுகள்ங்கிறத பதியன்னு சொல்லியிருக்கலாமோ, இல்ல ஒருவேளை அந்த அதுல வேர் முளைத்தால் பதியனாகும், இல்லை என்றால் நறுக்கிய தண்டுகளாகுமோ என்னமோ. எவ்வளவு சூ சூட்சமம் பாருங்க, எவ்வளவு நீங்க எப்படி ஒரு மொழிபெயர்த்திருக்கீங்க, நான் உங்களை சொல்றேன். அந்த நறுக்கிய தண்டுகள் அப்படிங்கிறாரு, எனக்கு அதனால கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு நறுக்கிய தண்டில் வேர் முளை விட்டால் அது பதியன். ஆனா இவர் நான் கரெக்டா வந்து ஏன்னா தண்டை நறுக்கி கொடுக்கும் பொழுது அதுல வேர் முளை விடலை, அதுதான் அவர் பதியன்னு சொல்லாம, அதனாலதான் சந்தேகத்தை கேட்டேன் பதியன்னு சொல்ல. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க, அதாவது அதை நறுங்கிய தண்டுகளை கொள்ள நான் இப்படி கட் கட் பண்ண தண்டெல்லாம் நீ கொடுக்காதம்மா, கொண்டுட்டு போக முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு அந்த பொண்ணுகிட்ட. அதுக்கு வந்து எலிசா வந்து ரிட்டர்ன் பதில் சொல்றாங்க, ஏன் இப்படி சொல்றீங்க, நிச்சயம் கொண்டுட்டு போயிடலாம் என்று கத்துகிறாள். அந்த வார்த்தை அந்த வார்த்தை தான் என்று கத்துகிறாள். அது ஷவுட்டுன்னு வருதா எனக்கு தெரியாது. அந்த கத்துகிறாள் அப்படிங்கிற அந்த வார்த்தை. அப்போ வந்து அவருடைய இன்டென்ஷன், அவர் இன்டென்சிஃபைடான இன்டென்ஷன், அவ்வளவு ஃபோர்ஸா ஏன் கொண்டுட்டு போக முடியாது, அப்ப நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிடும், ஏன் கொண்டுட்டு போக முடியாது, ஏன்னா அவளுடைய செவ்வந்தி, அவளுடைய உயிர் அது. அப்ப அப்படியே அவங்க கணவர்லாம் அது இந்த மாதிரி ஒரு செவ்வந்தியை வந்து இன்னொரு இடத்துக்கு அது உயிர்ப்பு கொடுக்க போகிறத நினைச்சு அதுல ஒரு வரியெல்லாம் அவர் கணவர் வந்து இன்னும் இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஒரு ஒருத்தர் வந்து பேஷனை தன்னுடைய மனம் நாடும் ஒரு விஷயத்தை நோக்கி செல்லும் பொழுது தன்னறியாம அவங்க வந்து எல்லாமே வந்துடும், அவங்களுக்கு எல்லா பொழிவுகளும் உள்ள வந்துடும். அதுதான் அந்த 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 மாதிரி அந்த ஒரு ஒரு சின்ன மைனூட்டான விஷயம் கூட நோட் பண்ணி நோட் பண்ணி அவர் பண்ணியிருக்கார் மொழிபெயர்ப்பு. அதுல கூட அந்த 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 சாணம் பிடிக்கிறவருடைய வர்ணனை பற்றி சொல்லுவோம். உள்ளங்கைகள் விரிசலுற்று இருந்தன, ஒவ்வொரு விரிசலிலும் கருங்கோடு, ஒவ்வொரு விரிசலிலும் கருங்கோடு. அவர் நசிந்த தொப்பியை கழற்றினார். அந்த நசிந்த அது மாதிரி வான் குளிர்ந்து கனிவுடன் இருந்தது. பொதுவா வந்து குளிர்ச்சியாக இருந்ததுன்னு போட்டாலே அந்த வேலை முடிஞ்சு போயிடும். ஆனா அந்த வார்த்தை வான் குளிர்ந்து கனிவுடன் இருந்தது. அப்புறம் இன்னொரு வார்த்தை பாருங்களேன், பருத்தி காட்டினூடே நாட்டுப்புற சாலையின் வழியாக அவ்வோசை ஒழுகி வந்தது. அவ்வோசை வந்ததுங்கிற அவ்வோசை ஒழுகி வந்தது. இது எல்லாமே கமலக்கண்ணனோட டச் தான். ஏன்னா நிறைய மொழிபெயர்ப்புகள் நான் படிச்சுட்டே தான் இருக்கேன். எனக்கு வந்து தமிழை விட நிறைய மொழிபெயர்ப்பு நாவல்கள் நூல்கள் வந்து எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம் தான். இப்ப இது சக்காவுடைய இன்னொரு இலக்கிய ஆசிரியர்னு ஒரு கதை. அந்த கதை அந்த தொகுப்பு, இது தொகுப்பு எல்லாத்துக்குமே டாப் அந்த கதை இலக்கிய ஆசிரியர். அதுல வந்து குதிரையில போகிறதுங்கிறது ஒரு ஒரு குதிரையில ரெண்டு பேர் சேர்ந்து போறாங்க. நான் யோசி யோசிப்பேன் என்ன இதுல போடலாம் வார்த்தைகள் கதை எழுதுறவங்க வரைய வகையில. அவர் என்ன சொல்றாருன்னா, குதிரை ஊர்ந்தால், ரெண்டு பேரும் பேசிட்டு ஒரு குதிரை நடத்தி ரெண்டு குதிரை நடந்து போகுது, அது என்ன குதிரை ஊர்ந்தால், அது எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை, எங்க பிடிக்கிறாருன்னு தெரியல. தவ்வு நடை, தொலைபேசி சாவடி, பொழி பொழி, அழகான தமிழ் சொற்கள்லாம் அப்படியே அசால்ட்ல அடிக்கிறாரு. அந்த அந்த கதையை இலக்கிய ஆசிரியரையும் நான் சொல்லி ஆகணும், ஏதோ இவரையும் சக்காவையும் சொல்லி ஆகணும். சக்கா சொல்றாரு, அவர் ஒரு நல்ல மனநிலையில இருந்திருப்பார் போல இருக்கு அந்த கதை எழுதும் போது. ராமசாமி, கந்தசாமி, குப்பன், சுப்பன், அனிதா, அந்த மாதிரி பல பேரெல்லாம் இல்லை, புவியேந்திர வாசன், நீலமர் செல்வன், கவீந்திரநாதன், இந்த மாதிரி பன்னுடைக்கும் பெயர்கள். அதை படிக்கும் போது நல்ல எப்படிதான் அதெல்லாம் எடுத்து பண்ணாரோ தெரியாது. நல்ல பல்லுக்கு நல்ல ஒரு பயிற்சி அந்த கதை. அது மொழிபெயர்ப்பும் நல்ல மொழிபெயர்ப்பு. அந்த கைவிழியும் பூத அவளுடைய பூதமும் அப்படிங்கிற கதையில ஒரு ஒரு வரி வரும் பாருங்க. கடவுளின் கணக்குகள் மானுடருக்கு மறைக்கப்பட்டவை. உண்மையுமா இது ஞான வரி, சிலிர்க்க வைக்கும் வரி. கடவுளின் கணக்குகள் மானுடருக்கு மறைக்கப்பட்டவை. நம்மளால ஃபியூச்சர் சொல்ல முடியுமா? நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியுமா? இவ்வளவு பெரிய வரி அவர் சொல்றாரு பாருங்க. அது முறிவு சிறுகதையில இது நிறைய விஷயம், நிறைய வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறது இவருடைய ஸ்பெஷல். திறவு கிடுக்கி, திறவு திறவு கிடுக்கி இங்கிலீஷ்ல அதுல என்ன இருந்ததுன்னு தெரியல. திறவு கிடுக்கி அது முறிவுல அவ்வளவு ஒரு அழகான ஒரு தமிழ். பீரங்கியுடன் ஒரு சமர், அதுதான் அந்த முதல்ல சொன்னேன் அந்த அந்த கதை. அந்த கதையில ஒரு பேரா படிக்கிற பாருங்க. பிடிமானங்கள் தளர்ந்த கணத்தில் பீரங்கி வீரர்கள், அதாவது அந்த கதை முதல்ல பீரங்கி ஒண்ணு தளர்ந்து ஓடுதுல அந்த கதையுடைய ஒரே ஒரு சின்ன பேரா. பிடிமானங்கள் தளர்ந்த கணத்தில் பீரங்கி வீரர்களில் சிலர் குழுவாகவும் சிலர் ஆங்காங்கே பரவியும் நின்று செயலாணையை எதிர்பார்த்து வழமையான ஆயுத பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். பீரங்கி உருளை கப் பீரங்கி உருளை கப்பல் மையத்தின் சரிவால் முன்னோக்கி சுழன்றோடி வீரர்களின் கூட்டத்திற்கிடையே புகுந்து தன் முதல் அடியில் நால்வரை நசுக்கி அவர்களுக்கு நடுவே புதிய இடைவெளியை ஏற்படுத்தியது. பின்னர் மீண்டும் கப்பலின் அசைவால் பின்னோக்கி சரிந்து நகர்ந்து கெடுவாய்ப்புக்கு ஆளான ஐந்தாவது ஆளை மோதி நசுக்கி இரண்டு துண்டாக்கி பீரங்கி வரிசையை மோதி சிலவற்றை கப்பலுக்கு வெளியே தள்ளியது. பீரங்கி அடித்தளம் ஒரு கண்ணிமைப்பில் வெளியான வெறுமையானது. இதுல எத்தனை வார்த்தைகள், புத்தம் புது வார்த்தைகள் பாருங்க. இது இது எத்தனை லாபகமாக இதை சொல்றாரு பாருங்க. அப்போ அப்போ ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு ஏற்கனவே நான் நான் என்ன நான் என்னுடைய பாணியில் என்ன சொல்றேன், ரசனை, கதைக்கான ரசனை தேவை, அவருக்கு ஆழமான உலக இலக்கிய ஞானம் தேவை, மொழி அறிவு தேவை, பெயர்ப்பிலும் பெயர்க்கப்படும் மொழியிலும் அறிவு தேவை. ஆனால் அது மட்டும் போதுமா இந்த படைப்பு, இந்த மாதிரியான ஒரு மொழிபெயர்ப்புக்கு? அப்போ என்ன அப்படின்னா, மூல ஆசிரியரின் அகமொழிக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் தன்னை ஒப்படைப்பு செய்தால் ஒழிய இந்த மொழி கைவசம் வராது என்பதை நான் சொல்வேன். இதில் மூல ஆசிரியரின் அகமும் மூல ஆசிரியரின் அகமும் மொழிபெயர்ப்பாளரின் அகமும் ஒன்றிணைந்து பயணிக்கும் பொழுதுதான் இந்த மொழி சாத்தியப்படும். கிட்டத்தட்ட இந்த படைப்புகள் அவருடைய சொந்த படைப்பை ஒத்தது என்று சொல்ல வேண்டும். அதாவது மூலத்துக்கும் மொழிபெயர்ப்புக்கும் ஆன இடைவெளி அகம், ஒத்த அகம். இந்த அகம் வந்து இதுல சாத்தியப்படும் பொழுதுதான் ஒரு மொழிபெயர்ப்பு ஒரு சிறந்த படைப்பாகும். அல்லது இதுதான், அதாவது ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கும் மற்ற மொழிபெயர்ப்பாளருக்கும் வேறுபடும் இடம் இதுதான், கமலக்கண்ணன் வேறுபடும் இடமும் இதுதான். வார்த்தை இந்த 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 பற்றி படிச்சதுல வார்த்தை பிரயோகங்கள்ல எந்த ஒரு சுருக்கலுமே இல்லை. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சொற்களில் இருந்து பொதுவாகவே இப்போ நம்ம ஒரு எந்த ஒரு புனைவோ அப்புனைவோ அப்புனை அப்புனைவோ விட்டுருங்க, புனைவுல வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம படித்து கொண்டே வரும்பொழுது அதுல இருந்து நம்ம நம்மளுடைய காட்சிகள் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அது வந்து நேச்சுரலா வரும். அது மாதிரி இப்ப இந்த இப்ப வந்து அயல் மொழியில வந்து அத்தனை சாத்தியமா, ஏன்னா சாத்தியமில்லாத நிலம், சாத்தியமில்லாத மொழி, மனிதர்கள், கலாச்சாரம் அப்படிங்கும் பொழுது அது சாத்தியப்படுமா அப்படிங்கிற, ஆனா சாத்தியப்படுகிறது. சாத்தியப்பட வைப்பது இந்த மொழிபெயர்ப்பினுடைய வெற்றி நான் சொல்றேன். அதாவது காட்சிகள், உணர்வுகள் இதுல கடத்தப்படுது. இப்போ இதை வந்து கூட இன்னும் கூட சிம்பிளிஃபைடா சொல்லணும்னா, ஒரு தாய் தன் மகளை திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார். அந்த தாயும் மகளும் பேசிக்கிறாங்க, போன்ல பேசிக்கிறாங்க. அந்த அம்மா வந்து பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, எல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்கம்மா, என்ன பண்ண, சமைச்சியா, என்ன சாப்பிட்டேன், ஓகே, ஆஃபீஸ் போனியா, எதுல போனேன், கார் எடுத்துட்டு போனியா, பத்திரமா போனியா, ஓகே, எல்லாம் பேசிக்கிறாங்க, ரைட், ஓகே, இன்னைக்கு ஆஃபீஸ்ல நிறைய வேலையாமா, ஓகே, இது எல்லாம் சாதாரண பேசுறது. அதை தாண்டி அந்த பொண்ணுகிட்ட வந்தோடனே யாரும் எத்தனை பேர் இருக்கா, எப்படி இருக்கலாம், அந்த பொண்ணு அவங்க அம்மா கேட்பாங்க, நல்லா இருக்கியாடா, ம் ஏதோ ஓகே, இது மாதிரியான மொழி. மகள் சொல்லுவாங்க, நல்லா இருக்கியாடா, இது ஒத்த வார்த்தை. அதுக்கு மகள் சொல்லுவாங்க, ம் ஓகே, பார்த்துக்கலாம் விடு. ஸோ இது இது வந்து மகளுடைய மொழி. இது இரண்டு பேருக்குமான அந்தரங்க மொழி. இதுதான் ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கும் மூல ஆசிரியருக்குமான உறவு. இந்த மொழி வந்து புரியும், ஓகே அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து ரைட் ஓகே. அதாவது இது வந்து அந்த மாமியாரை போட்டுக்கல்லு, புருஷனை கையில போட்டுக்க, இது அல்ல இந்த வார்த்தை. இது இது என்ன விஷயம்னா, நீ உன் மனசுக்கு நிறைவா இருக்கியா, இதுதான் அதுல அவ அவன் மகளுக்கும் அம்மாவுக்குமான ஒரு நிறை நிறைவா இருக்கியா, பரவாயில்லம்மா பாத்துக்கலாம், இல்ல கொஞ்சம் கஷ்டம். இதுதான் அந்த ஒற்றை வார்த்தை வந்து இரண்டு பேருக்குமான ஒரு அந்தரங்க மொழி. அந்த மொழி மொழிபெயர்ப்பாளருக்கும் மூல மொழிபெயர் மூல எழுத்தாளருக்கும் சாத்தியப்படும் பொழுது ஒரு ஒரு மொழி வந்து வெற்றி அடை மொழிபெயர்ப்பு வந்து வெற்றி அடைகிறதுன்னு சொல்றேன். இதுவல்ல வழி, இதுவல்ல பேஷன் அப்படின்னு தான் நான் சொல்றேன். அவருடைய மொழிபெயர் இது இது வந்து அவர் இன்னும் சொந்த மொழி அவருக்கு இருக்கிறது, அவருக்கு சொந்த கனவு இருக்கிறது, சொந்த நடை இருக்கிறது, சொந்த புனைவு மொழி இருக்கிறது. அவர் அதிலே இதே அளவு தரத்தோடு வெளிப்படுவார் என்று நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.